அடுத்து கருத்துரை மனம் திறந்து பாராட்டும் பாசக்காரி சக கவிஞர்களை முன்னே நடக்கவிட்டு விட்டு பின்னே செல்பவள் பல தமிழ் மேடைகளையும் பல விருதுகளையும் பெற்றவர் பெண்ணியத்திற்கு தோள் கொடுப்பவர் பேராசிரியர் ஆதிரா பதிப்பகத்தின் நிறுவனர் முனைவர் ஆதிரா முல்லை அவர்களை கருத்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம் மிக அற்புதமான ஒரு மாலை நேரத்தில் உங்கள் அத்துணை பெரியும் சந்திப்பதில் மிக கருப்பு சட்டைக்கு தனித்தொரு அதிக என்ன சொல்றது அழகை கொடுத்தது என்று சொல்லலாம் ஒரு அடையாளத்தை கொடுத்தது என்று சொல்லலாம் அப்படிப்பட்ட கருஞ்சட்டைக்காரரையும் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் சுறுசுறுப்பாக நகைச்சுவையாக பேச முடியும் என்று நிமிடத்துக்கு ஒரு முறை சிரிக்க வைத்து பேசி அமர்ந்திருக்கின்ற ஐயா முத்தலிங்கம் ஐயா அவர்களையும் எனக்கு கவிதை நூல் ஏன் கொடுக்கலன்னு நான் சண்டை பிடிச்சேன் நீங்க கட்டுரை நூல் கொடுக்கிட்டாங்க கொடுக்கல கவிதை ஏன் கொடுத்தாங்கன்னு சண்டை பிடிச்சிருக்கிறீங்க ஏன்னால் கவிதைகளை பேசுவது என்பது எங்களுக்கு பிடித்தமானது ரொம்ப அற்புதமான ஒரு உரையை வழங்கி இருக்கின்றோம் என்னுடைய அன்பு தோழி ஹர்ஸ்டோன்ஸ் என்று சொல்றாங்க எப்பவுமே ஹிஸ்டரி என்று சொன்னால் அவனுடைய சரித்திரம் ஹர்ஸ்டோரி என்று சொன்னால் அவனுடைய சரித்திரம் அவளுடைய சரித்திரங்களை படைத்த ஆக வேண்டும் என்று ஒற்றை குறிக்கோளோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தோழி நிவேதிதா ரொம்ப அழகா இந்த தொகுப்புறையை வழங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய செல்ல சொல்லலாம் புனித ஜோதி இன்றைய நூல ஆசிரியர் இப்படி சொல்லுவேன் சம காலத்துல நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய அழகாக எழுதக்கூடிய அழகாக பேசக்கூடிய அழகாக அரசியல் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி சமகாலத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் நான் மஞ்சுளா அவர்களைத்தான் சொல்லுவேன் அப்படிப்பட்ட ஒரு சொல்ல சொல்லுவாங்க செய்ய முடிந்தவர்களை பதின் கவனகம்னு சொல்லுவாங்க ஒரே நேரத்துல பேசுவாங்க எழுதுவாங்க கவிதை எழுதுவாங்க பட்டிமன்றத்துல பேசுவாங்க நீண்ட ஆன்மீக உரையாற்றுவார்கள் அரசியல் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் தொடர்ந்து எங்க பார்த்தாலுமே மஞ்சுளாவுடைய அரசியல் விமர்சன தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படியான அற்புதமான ஒரு தோழி அன்புன்னா உண்மையுமே அப்படித்தான் நான் சொன்னேன் நான் எதுக்குமா பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் பேச சொல்லலாம் அவர்கள்லாம் பேசுறதை கேட்குறது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அஞ்சு நிமிஷம் டைம் தரேன்னு சொல்லிருக்கிறாங்க அந்த ஐந்து நிமிடத்தில் நாங்கள் எப்படியாவது பேச ஆக வேண்டும் என்று சாயந்தரம் கொடுத்து அஞ்சு நிமிஷம் ஆனால் சீக்கிரம் வந்துருக்கேன் அஞ்சு மணிக்கு வந்துருங்க எதுக்கு ஐந்து நிமிடம் பேசுவதற்கு ஐந்து மணிக்கு எங்களை வர சொன்னேன் ரொம்ப வருத்தம் கவிதை நூல் பேசணும் நான் ஒரு நூலுக்கு அணிந்துரை எழுதிருந்தேன் ரொம்ப ஈஸி பேசிட்டு போயிடலாம் சொன்னா என்ன இல்லை இல்லை நீங்க கட்டுரை நூலை பேசுங்க என்னை கட்டாயப்படுத்தி அந்த கட்டுரை நூலை பேச வைச்சிருங்கன்னா அற்புதமானது ஒரு கட்டுரை நூல் இது இதை வாங்கின உடனேயே படிச்சிட்டேன் நிவேதித வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நான் சொல்ல நினைச்ச அத்தனை சொல்லிட்டு எல்லாம் ஆவுட்டு கொஸ்டின் பேப்பர் ஆட்டு இப்ப நான் என்ன ஃபெயில் மார்க் வாங்கிட்டு போறதான்னு எனக்கு தெரியல ரொம்ப அற்புதமான கட்டுரைகள் பத்து கட்டுரைகள் அந்த நூல்ல இருக்கு முதல் கட்டுரையே பாத்தீங்கன்னா படை வீடு படை வீடு எல்லாருமே இந்த கட்டுரை படிச்ச உடனே அந்த படை வீடு நம்ம வாங்கிடுவோம் படித்தாக வேண்டும் என்ற ஒரு வரலாற்று புதின மது தமிழ் மகன் எழுதியிருக்கிறாங்க இவங்க அதில் இவங்களுடைய டச் என்ன அப்படின்னா எந்தெந்த செய்தி சொன்னா அந்த நூலை வாங்கி படிப்பார்கள் அதுதான் இப்போ திருநாயகம் என்பதே இல்லாமல் போச்சு ஒன்றா பாராட்டி இல்லாட்டி பாராட்டவே மாட்டாங்க அது பாராட்டுவது ஒரு பண்ணு என்ன நான் ஒன்று நான் பாராட்டுறேன் என்ன நீ பாராட்டு அப்படியாக ஒரு குழு மலப்பான்மையோட பாராட்டி கொண்டிருக்கும் போது நான் யாரோட நூலா இருந்தாலும் பாராட்டுவேன் என்று சொல்லி அதை எடுத்து திறனாய்வு செய்து அதை அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க அதுல ஒரு காட்சியை எழுதுறாங்க அது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க வரலாறு என்பது நமக்கு தெரியணும் இல்லையா அதில் சொல்கிறாங்க வளங்கை இடங்கை சம்பவ காலத்தில் இரண்டு பிரிவு இருந்ததுன்னு எழுதுகிறாங்க அது என்ன வலங்கை இளங் உலக நமக்கு அதுக்குள்ளே போக தோணுது அதை உடனே அதில் எழுதுறாங்க விவசாயம் செய்து வாழ்ந்தவர்கள் வலங்கை பிற தொழில்கள் செய்து வாழ்ந்தவர்கள் இடங்கைங்கிறாங்க சரி பிற தொழில்கள்னா என்னன்னா அவர்களை பிற தொழில் செய்து வாழ்ந்த இடங்கையரை அடக்கிட்டாங்க புறம் தள்ளுகிறார்கள் ஏன் அப்படின்னா அவங்க வந்து இந்த தோல் பதனிடம் அந்த தொழிற்சாலை வச்சுக்கிறாங்க தோல் பதனிடம் அந்த செய்கைகளை செய்யறவங்க கிட்ட ஒரு துர்நாட்டம் வீசும் அந்த துர்நாட்டம் வீசறதுனால நீ பொது குளத்தில் தண்ணி பொது குள பொது குளத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது இப்படி எல்லாம் சொல்றதுனால என்னாச்சுன்னா அங்க ஒரு பிரிவு வந்தது அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க அந்த வரலாற்று நீங்கள் படிங்க படி படிக்கிறதுக்காக தான் நான் வந்து பாதியோடு நிறுத்திக்கிறேன் அதை எழுதிட்டு அதில் இவங்களுடைய டச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா டைரக்டாக டச் எங்கள் எழுத்தாளர் மஞ்சளாவுடைய டச்சு என்ன அதில் இருக்குன்னா கடைசியாக சொல்லி முடிக்கிறாங்க வலங்கை இடங்கை ரெண்டுமே ஒரு மரத்தின் கிளைகள் போல இருந்தது இரு கிளைகள் போல நாளடைவில் அது இரு மரமாக மாறியது அப்படின்னு சொல்லும் போது அந்த மரம் மாறுவதற்கு எத்தனை காரணங்கள் இருந்தது படிக்கணும் ஒரு வருது அதை அப்படிங்கறது போது இன்னொரு அற்புதமான நாவல் முகாம்னு ஒரு நாவலை எழுதுறாங்க முகாம் நாவல் வந்து நான் கண்ணீரோட இவங்க கருத்துறையவே நம்ம கண்ணீரோட படிக்கிறோம்னு சொன்னால் அந்த நூல் எப்படி இருந்திருக்கும் அந்த முகாம்ல அது இப்ப அந்த என்ன சட்டம் வந்து கு குடி குடியுரிமை சட்டம் அந்த சட்டம் வந்தால் என்னென்னா நடக்கும் அப்படிங்கிறத எழுதுகிறாங்க அதில் ஒரு மூன்று கருத்து வந்து நான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன் என்ன அப்படின்னா அந்த குடியுரிமை சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கான ஒடுக்குமுறையாகத்தான் அந்த சட்டத்தை கொண்டு வர்றதாக இருந்தது அது வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் இவங்க அதில் வந்து இஸ்லாமியர்கள் ஒரு கணவனும் மனைவியும் இருக்கிறாங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாற்பது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தவங்க இப்போ நமக்குலாம் சரியான டேட் ஆஃப் பர்த் இருக்காது எல்லாமே காதை தொடுதான்னு பார்த்துட்டு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஜூன் மாதத்துல டேட் ஆஃப் பர்த் இருக்கும் ஏன்னா ஜூன் மாதம் பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க அந்த ஹெட் மாஸ்டர் தான் டேட் ஆஃப் பர்தே போடுவார் இது பெற்றவங்க கொடுத்த டேட் ஆஃப் பர்த் கிடையாது அந்த ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் அவருக்கு என்ன தோணுதோ ஒரு தேதி ஏன்னா ஒரு பத்து பிள்ளைங்க வந்திருக்குன்னா பத்தாம்தேதி பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம்தேதி பதிமூணாந்தேதி எனக்குலாம் ஒரு வருஷம் மூணு மாதம் டிஃப்ரெண்ட்ஸ் ஒரு படையை தூக்குது எனக்கும் தான்ட்டு அப்போ அந்த மாதிரி அந்த பிறப்பு சான்றிதழ் இருக்காது பிறப்பு எப்போதும் தெரியாது எங்கே பிறந்தாங்கன்னு தெரியாது அப்போ அவர்களுக்கு எப்படி அந்த குடியுரிமை சட்டம் பொருந்தும் இப்போ ஒரு கணமணும் மனைவியும் பிரிஞ்சு இருக்கிறாங்க அதனால முகாமில் தள்ளப்படுகிறாள் ஒரு பெண் கண்டிப்பாக பெண்களுக்கு இருக்கவே இருக்காது ஆண்களையாவது என் புள்ள பிறந்துட்டான் புள்ள பிறந்துட்டான்னு சொல்லிட்டு அதை பாராட்டி அந்த நாளை எல்லாம் குறிப்பிட்டு கொண்டாடுவார்கள் பெண்கள் பிறந்த ஏன் பிறந்துச்சின்ட்டு அதை கண்டிக்கவே மாட்டாங்க அப்போ இந்த பெண்ணுடைய டேட் ஆஃப் பர்த்லாம் தெரியாததுனால அவன் முகாமுக்கு போயிட்டான் கணவனும் மகளும் தனியா இருக்கிறாங்க அதை ரொம்ப அற்புதமாக முடிச்சிருப்பார் அவர் அந்த முகாமில் இவர் வந்து தேடுறாரு மனைவியுடைய பிறந்த நாளை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும் தேடி கண்டுபிடிக்கிறாரு கிடைச்சிருந்து அந்த மனைவி வந்து காமராஜரோட மனைவியுடைய அப்பா பழகி இருக்கிறாங்க சரியா கிடச்சாச்சு நாளைக்கு போய் கூட்டிட்டு வந்துடலாம் என்று நினைத்து கொண்டு அவர் நிம்மதியாக படுத்திருக்கிறாரு காலையில் பொண்ணு போய் அப்பாவை எழுப்புறாங்க அப்படின்னா முகாமில் தன்னோட அம்மா இறந்துட்டான் சேர்த்து வைக்கலான்னு நினச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அம்மா இறந்துட்டான்னு சொல்லுவதற்காக போய் அந்த பெண் எழுப்புகிறாள் அப்பா இறந்துருக்கிறாரு இது வந்து அதில் இருக்கிற கதை அந்த புதினத்தினுடைய கதை நம்ம அம்மா அதை எழுதுகிறாங்க அந்த முடிவில் வந்து இவங்க ஒரு டச் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அதில் தான் நான் நின்றுட்டு இருந்தேன் அவர் எழுதுகிறாரு அதில் தன் மைமு அந்த பெடைய பேர் வந்துமோ மைமோமின் மைமூமின் ஆடி ஆவியை தேடி இப்ராஹிம் ஆவி பறந்ததோ அல்லது இப்ராஹிம் ஆன்மாவுடன் மைமூவின் ஆவி கலந்ததோ என்று சிந்திக்கின்ற அளவுக்கு செவ்வியல் தன்மை வாய்ந்தது இந்த புதினம் அப்படின்னு அந்த புதினத்துக்கு ஒரு செவ்வியல் தன்மையை கொடுத்து உண்மையான தானே பாருங்க ஒரே நேரத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழலில் கூட்டிகிட்டு வந்துடலாம்னு நினைக்கும் போது அந்த கணவன் இறந்துடுறான் ஸோ அப்போ அவளும் வந்து அதை அழகாக அது அதுக்குள்ளே இன்னொரு ரெண்டு செய்தி வைக்கிறவங்க அந்த இஸ்லாமியர்கள் வந்து பாரம்பரியமாக நம்மோடு சேர்ந்து பழகி கொண்டு இருக்கிறவங்க யாருக்குமே கிளை வந்து இங்கே தான் வேறு விட்டு இருக்கிறவங்க இப்போ நான் வந்து கன்னடம் என்னுடைய தாய்மொழி ஆனால் நான் அதுக்காக பெங்களூர் காரி கிடையாது எத்தனையோ தலைமுறைகளாக இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறோம் பெங்களூருக்கு ஒரே ஒரு தடவை போயிருக்கிறேன் அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களுடைய வேறு இங்கே விட்டது தான் அவர்களை போய் வந்து இந்த சட்டம் கிட்டம்லாம் வச்சு திருத்த முடியாது அதில் ஒன்று எழுதுறாங்க அந்த நாவலில் வந்து அந்த இஸ்லாமியர் பொங்கல் விழா கொண்டாடினார் அது ஒரு அறுவடை திருவிழாவாக கொண்டாடினாருன்னு எழுதுறாங்க எனக்கு அதில் பெரிய அதிசயம் இல்லை என்ன அப்படின்னா நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வசீகரன் உங்களுக்கு தெரியும் கொடுகை மின்னல் என்று ஒரு இதழின் ஆசிரியர் வசீகரன் அவர் வந்து இஸ்லாமியர் ஏன்னா ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடுகிறார் எங்களுக்காக அதுல என்ன சிறப்புனா விழா கொண்டாடுவதை அவர் தானா தன்னுடைய கையில சர்க்கரை பொங்கலும் மென்பொங்கலும் செய்து கொண்டு வந்து அவரே பரிமாறுவார் ஆண்டுதோறும் இந்த மஞ்சளாகவும் அதில் கவியாரங்க சொல்ல சேர்ந்துருக்க இருந்திருக்கிறாங்க அதனால் அதிக ஏன்னா ஒன்றாக கூடி மகிழ்ந்து பிறந்து சேர்ந்து வாழ்ந்தவர்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அதனால அங்கே பிரிவினைக்கு எந்த வாதமும் கிடையாது அவர் வந்து என்னன்னா அவ்வளோ ஒரு பாசத்தோடு அதை பரிமாறுவார் நான் கேட்பேன் எதுக்கு நீங்கள் பொங்கல் பண்ணுறீங்க என்னுடைய பண்டிகைக்கு உங்களுக்கு கொடுப்பதை விட உங்கள் பண்டிகையில் உங்களுக்கு நாங்கள் செய்து கொடுப்பது இன்னும் என்னுடைய பாசத்தை காட்டுங்கள்வா அது எவ்வளோ பெரிய அது பேரன்பு அப்படி பேரன்போடு நம்ம வந்து பழகிட்டு இருக்கிறதுனால அது சொல்லணும்னு நினச்சேன் அதே போல் அந்த கதையில் நான் குரான் படிச்சிருக்கிறேன் இரண்டு முறை படித்தேன் அதில் வந்து தாய்ப்பால் கொடுக்கறத பற்றி ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கும் ஒரு கணவனும் மனைவியும் பிரிந்தாலும் கூட பிரிஞ்சிட்டால் அந்த குழந்தை அங்கே குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும் கணவன் வீட்டில் அது அது குரான் எழுதுகிறாங்க ஆனால் ஏன்னா என்ன இதில் ஒரு அதிசயம் இவங்க எழுதியிருக்காங்க தத்து எடுப்பது பற்றியான சரியான சட்டங்கள் இஸ்லாமிய இதில் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த நூல் வந்து சொல்லியிருக்கிறது அது ஒரு ஆச்சரியமான இருந்தது ரொம்ப அற்புதமான அந்த ரெண்டு நாவலை மட்டும் நான் சொல்கிறேன் அடுத்ததாக கவிதை கவிதையை பேசாமல் நிறைவு அடையாது என்னுடைய பேச்சு ஏன்னா இவங்க மிகச்சிறந்த கவிஞர் ரொம்ப அற்புதமா கவிதை எழுதுவாங்க அது மொரட்டு கவிதைன்னு சொல்லுவேன்னா இந்த மொரட்டு சிங்கிள்னு சொல்லுவாருங்கள காதல்னு சொன்னாலே முத்தம் ரொம்ப முக்கியமானது அந்த முத்தத்தை பத்தி எழுதும் போது நம்ம ஐயா முத்துலிங்கம் ஐயா தான் அருமையாக எழுதுவாரு இதழில் கதை எழுது இதழில் கதை எழுதும் நேரம் பாரு அந்த ஐயா எழுதுனது உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன் இதழில் கதை எழுதும் நேரம் இதுங்கிற ஐயா எழுதுவாங்க வைரமுத்தவங்க எழுதும்போது அதை ஆரிய ஊதடா திராவிட ஆராய்ச்சி ஆராய்ச்சியெல்லாம் நடத்தி அவர் எழுதுவார் ஆனால் அந்த முத்தத்தை லத்தி சாட்சின்னு சொன்ன ஒரே காதலி ஒரே காதல் கவிஞர் யாருன்னு சொன்னால் எங்கள் மஞ்சளாக தான் ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க அதாவது என்னுடைய காதலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே லத்தி சாட்சி ஒரு முத்தம்னு எழுதுவாங்க சிரிக்காமல் இருக்க முடியாது ரசிக்காம நடுராத்திரியெல்லாம் சிரிப்பேன் அது எப்படி இருக்கு பாருங்க அது தொடர்பாக அது தொடர்பாக எத்தனை கற்பனைகள் நமக்கு வரும் பாருங்க லத்தி சார்ஜுக்கு என்ன மாதிரியான பின்விளைவு இருக்கும் அந்த பின்விளைவு இந்த மொத்தத்தில் எப்படின்னா இருக்கும் ரொம்ப ரொம்ப கற்பனைகளோடு நான் அந்த கவிதையை படித்தேன் அதே சமயம் பெண்ணிய கவிதைகளை அழகாக எழுதக்கூடிய பெண் வந்து மஞ்சுளா ராணி தேனி மாதிரி தான் அதாவது தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்யக்கூடிய ராணி தேனிக்கும் பெண்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னு எழுதுவாங்க ரொம்ப அற்புதமான கவிதைகளை தரக்கூடிய அவங்க வந்து இந்த கவிதை நூலில் நானும் உமா சுப்பிரமணியன் கவிதைகளையும் கலைஞருடைய பொதுநிலத்தையும் சொல்லணும்னு நினைச்சிட்டு வந்தேன் நீங்க சொன்னால அதெல்லாம் நான் விட்டுட்டேன் இதுல கவிதையில வந்து ரொம்ப ரொம்ப அழகான கவிதையை தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த கவிதையை படிக்கும்போது நமக்கு நூலை படிக்கணும்னு தோணுது பாருங்க ஏழைகளுடைய வீடு எது அதாவது ஃப்ளாட் பாரத்தில் இருக்கிறாங்க அவர்களுக்கு படுக்கை அறை கிடையாது சமையல் அறை கிடையாது எல்லாமே ஒரே இடத்துல தான் செஞ்சுக்குவாங்க அந்த ஃப்ளாட் பாரத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி ஒரு கவிதை சொல்லுது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொன்ன கதை கவிதை கலைஞரை பற்றியும் சொல்லு வந்தேன் நீங்க சொன்னீங்க இல்லையா வெறுப்பில் குளித்து விட்டு அதுக்கு முன்னாடி சொல்லுவார் ஏன் நந்தன் நந்தியை நகர சொல்லிவிட்டு நந்தனை பார்க்க சொன்னார் ஏன் அவர் உள்ளே வந்து என்னை பார் என்று அழைக்கக்கூடாதுன்னு எழுதியிருப்பாரு ரொம்ப அற்புதமான அந்த நாவலை வந்து எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு நாவலாக நான் அதை பார்த்தேன் அந்த கவிதை பாருங்க அதில் வேற அங்கே அதாவது பிளாட்ஃபார்ம் அதுலேயே தான் எல்லாமே நடக்குது நீங்கள் யோசிச்சுப்பாங்க அவங்களுடைய இரவு நேரங்களையும் இல்லறத்தையும் நம்ம யோசித்து பார்த்தா நமக்கு எவ்வளோ கேள்வி வரும் அதில் அந்த இரவு நேரத்தை இவங்க எழுதுகிறாங்க அங்கேயே தங்கள் ஆயுளை முடித்து கொள்கிறார்கள் எங்க பிளாட்ஃபார் அதுக்கு அடுத்த ரெண்டு வார்த்தை தான் மனைவியின் பூரண உடலை காணாத கணவனும் கணவனின் பூரண உடலை காணாத மனைவியும் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே நம்ம எவ்வளவோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கோம் இது அது கூட இல்லை தெருவில் கூடிய வாழ்க்கையை இவ்வளவு அழகாக அதாவது மனைவியின் பூரண உடலை காணாத கணவனையும் கணவனின் பூரண உடல் உடலை காணாத மனைவியும் அங்கேயே தன்னுடைய ஆய்வு கொள்கிறார்னு சொல்லும்போது கண்ணில் தண்ணி வரலை அப்படின்னா நாம் வந்து கவிஞர்களுடைய கவிதையுடைய ரசிகை கிடையாது அதே போல் கவிஞர்கள் நூறு கவிதை நூறுன்னு ஒரு புத்தகம் வந்து தங்கமூர்த்தி அவர்கள் தொகுத்தார்கள் அதை பற்றி இங்கே இதை எழுதியிருக்கிறாங்க நானும் எழுதியிருக்கிறேன் நாலு வருஷம் ஆச்சு என்னோடய கவிதையும் அதில் இருக்குதுன்னு சொன்னாங்க என்ன கவிதையை தேர்ந்தெடுத்தே என்று கூட தெரியாது நாலு வருஷம் ஆச்சு நான் பார்க்கல நான் அதில் கூட ரொம்ப அற்புதமான கவிதையை வந்து ஒரே ஒரு ரெண்டு வரையும் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கிறீங்க நான் ஐயா பார்த்துட்டு நினைக்கிறேன் அதில் நம்ம கடவுள் வந்து கடவுளுக்கு என்ன தெரியும் புதுமைப்பித்தன் சொல்லுவார் நீ வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும் மனிதர்களோடு வந்து வாழ தெரியாதுன்னு சொல்லி புதுமை சித்தன் ஒரு கடவுளும் கந்தசாமி கடவுளும் கந்தசாமி பிள்ளைங்க ஒரு கதையில் சொல்லுவார் கடைசியாக சொல்லி முடிப்பார் கடவுளை பார்த்து திட்டுவார் உங்களுக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும் மனிதர்களோடு வந்து வாழ தெரியாதுன்னு உண்மை அதுதானே நம்ம தொடர்ந்து தொண்டு தொட்டு வந்து அறுபது வருடங்களாக படம் பார்க்குறோம் அதில் என்ன கரெக்டாக ஒரு ஒளிவட்டம் வரும் அந்த ஒளிவட்டும் வந்து கடவுளை நிற்பார் பக்தா உன் தவத்தை மெச்சினேன் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளு உடனே இவர் எழுந்திரிச்சு நான் உள்ளேயும் சாக வெளியேயும் வெளியும் சாகக்கூடாது நான் மேலேயும் சாகக்கூடாது கீழேயும் சாகக்கூடாது என்ன மனுஷனும் கொல்லக்கூடாது விலங்கும் கொல்லக்கூடாது சாவலே கூடாதுன்னு கேட்க வேண்டியது தானே அதை விட்டுட்டு இப்படிலாம் ஒரு வரம் கே பருகிதுதான் தொடர்ந்து இருந்துட்டு அந்த கவிதையை ஒரு முழு கவிதை இந்த புத்தகத்துல அவங்க கொடுக்கல ஏன்னா கொடுத்துருந்தா ரசிச்சிருப்போம் நம்ம இப்போ அதனால அந்த புத்தகம் வாங்கி ஆகணும் அந்த கவிதையை சொல்லிவிட்டு அந்த ஒரு பெரிய கவிதை பொழுது அதில் கடைசியில் கடவுளை பார்த்து அவர் வர அவர் வந்து தவம் இருக்கிறாரு கடவுள் நேரில் வந்துட்டாரு உனக்கு என்ன வரம் வேண்டும்ன்னு கேட்குறாரு இது கூட தெரியாது நீ என்ன கடவுள் என்று அற்புதமாக சொன்ன அந்த மாதிரியான அழகான கவிதைகளை எல்லாம் திறனாய்வு செய்தி ஏன்னால் திறனாய்வே இல்லாத இந்த காலகட்டத்தில் அற்புதமாக திறனாய்வு செய்தி முக்கியமான செய்திகளை சொல்லி அந்த நூல்களை நாம் எப்படியாவது படித்தாக வேண்டும் என்ற ஒரு தார்மீக அக்கறையோடு இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கிறது கொஞ்சம் வருத்தம் உங்கள் கவிதைகளை என்னால் சொல்ல முடியலன்னா அந்த நூல் கொடுத்துருந்தா உங்கள் கவிதைகளை சொல்லியிருப்போம் என்றாலும் அற்புதமான நூலை பேசுவதற்கான இந்த வாய்ப்புக்கு கொஞ்சம் அதிகமாக அஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு மன்னித்து கொண்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் நிறைய நூல் படிக்கணும் அவ்வளோ ஒரு அற்புதமான படைப்பாளர் மனசுல என்ன தோணினாலும் என்ன தோன்றுகிறதோ அதை யாருக்கும் அஞ்சாமல் சொல்லக்கூடிய எழுதக்கூடிய எழுத்தாளரும் ஆகிய என்னுடைய அன்பு தோழி மஞ்சுளா இன்னும் நிறைய நூல்களை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இதுவரைக்கும் எனக்கு அனுமதி தந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி இதய நன்றி என்ன பேராசிரியர் அல்லவா இந்த கை தொட்டு வயசு நம்மளையெல்லாம் பள்ளியில் இல்லையா அதில் தொடங்கி இன்னொரு பேராசிரியர் செய்த திறனாய்வு எப்படிப்பட்டது அது கடைசியில் மஞ்சள் டச் அப்படின்னு ஒரு டேரக்டர் டச்ன்ற மாதிரி அவருடைய எழுத்தை வந்து விரித்து காமிச்சது அதையெல்லாம் விட கடைசியில் ஒரு சொன்னாங்க பார்த்தீங்களா அந்த பிளாட்வாரத்தில் வந்து ஒரு இல்லறம் செய்ய முடியாதவனுடைய தவிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு வாய்த்த கலவியை கூட ரசிக்க முடியாத வரம் பெற்றவர்கள் அவர்கள் அப்படின்ற நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு ஒரு பெண்ணிய சிந்தனை கொண்ட என்னுடைய மஞ்சுளா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பேராசிரியர் ஆதிரா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்